ஹாய், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சூப்பராக இன்னைக்கு ஒரு கொத்தமல்லி தூள் தாங்க அரைக்க போகிறோம். எனக்கு வந்து இந்த கடையில் கொத்தமல்லி தூள் வாங்கி யூஸ் பண்ண எனக்கு சுத்தமாக பிடிக்கல. எங்கள் அம்மா வந்து கொத்தமல்லி தூள் எப்பவுமே நான் கல்யாணம் முடிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் பதினோரு வருஷம் ஆச்சு, அவங்க தான் அரைச்சி தந்துட்டு இருப்பாங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா சரி நாம்ளே அரைச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அரைக்கலான்னு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதில் வந்து மிளகும் மிளகு, சீரகம், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அப்புறம் சீ இது அரிசி அரிசி எல்லாம் போட்டு வறுத்து கொத்தமல்லி வந்து ஒரு கிலோ சேர்த்திருக்கேன். அதையும் போட்டு வறுத்து வச்சுட்டு கருவேப்பிலை தழை நிறைய சேர்த்திக்க சொன்னாங்க, அதையும் சேர்த்திட்டாச்சு. நான் வந்து ரொம்ப நாளாக இந்த மிளகா கிள்றது, இந்த காம்பு, அந்த விதையெல்லாம் பார்த்திங்கன்னா வேஸ்ட் பண்ண மாட்டேன், டப்பாலேயே ஸ்டோர் பண்ணிடுவேன். அதையும் வறுத்து கூட சேர்த்திக்கிட்டேன். அப்புறம் மொட்டை மாடியில் கொண்டு போய் நல்லா காய வச்சு நல்லா ஒரு அஞ்சாறு மணி நேரம் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாங்க. அப்படியே அந்த கொத்தமல்லி கையில் அள்ளி அப்படியே நுணுக்குனோம்னா நுணுங்கி போகணும். அப்புறம் தம்பி பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடிட்டு இருந்தா, அப்படி பக்கத்தில் பாட்டு பாடிட்டு இருக்குங்காட்டி கோயிலில். அப்புறம் சூப்பராக அரைச்சிட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்க எவ்வளோ கொத்தமல்லி தூள்னு சொல்லிட்டு நல்லா மனமே செம்மையாக இருந்துச்சு, ஊடே மணந்துச்சு, அவ்வளோ ஃப்ளேவர் மனம். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் அடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷன்.